ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீட்லேயே ஹேர் டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கற்பூரவள்ளியில் ஒரு பதினஞ்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி ஆலோவேரா எடுத்து கட் பண்ணிக்கலாம். அந்த மேலே உள்ள தோலெல்லாம் எடுத்துருங்க. இதை நம்ம செடியிலேருந்து பறிச்சுட்டு வரும்போது ஒரு எல்லோ கலரில் ஒரு ஜெல்லு மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அந்த திரவம் வந்து போகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். இதை வந்துட்டு செவன் டைம் கழுவணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி நம்மளும் வந்துட்டு இதில் இருக்கிற ஜெல்லை மட்டும் எடுத்துகிட்டு ஒரு செவன் டைம் வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்து விட்டுட்டு அடிபாகத்தில் இருக்கிறத நம்ம அப்படியே வச்சு அந்த ஜெல்லை மட்டும் எடுத்துடலாம். மெல்லிசாக கீறல் போட்டு அதை அப்படியே கூட எடுத்தோன்னா வந்துடும். பட் நான் கொஞ்சம் அழுத்தி போட்டனால அது பிட்டுக்கிட்டே வந்துருச்சு. இந்த மாதிரி வளவளன்னே தான் இருக்கும். இதனோட ஜெல்லை வந்துட்டு நம்ம எடுத்து ஒரு பவுலில் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். செவன் டைம்ஸ் ஒவ்வொரு டைமும் நல்லா கிளியராக கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு தலையில் வந்து இச்சிங்கெல்லாம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி செவன் டைம் நம்ம வாஷ் பண்ணி பண்ணுறனால நம்மளோட ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இரிட்டேட்டிங், இச்சிங் இது மாதிரி எல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். அதனால தான் செவன் டைம் வாஷ் பண்ண சொல்கிறது. இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்துட்டு ஜெல்லு தனியாக தோல் தனியாக வந்துருச்சு. நம்ம அந்த தோலை எடுத்து கீழே போட்டுட்டு அந்த ஜெல்லை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போது அந்த ஜெல்லை செவன் டைம் நல்லா நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த சதை பகுதியில் வந்து தோல் இல்லாமல் பார்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தோல் இல்லாமல் அந்த ஒயிட் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். அதனால அந்த ஒயிட்டை மட்டும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிறேன். ஆலோவேரா வந்துட்டு ஒரு சிலரோட தலையில் புழு வெட்டு இருக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது ஓரங்களில் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்துட்டு சொட்டை சொட்டையாக இருக்கும். அந்த இடத்துல எல்லாம் நீங்கள் ஆலோவேராவை வச்சு நல்லா ரஃப் பண்ணி தேய்ச்சி விடும்போது அந்த இடத்துல திரும்பவும் முடி வளரும். இது வந்து சின்ன வயசில் எங்கள் சித்தப்பா வந்து என் அக்காவுக்கு ஒரு டைம் பண்ணாங்க. அதுலேருந்து எனக்கு நல்லாவே தெரியும் ஆலோவேரா வந்து நம்ம உடம்புக்கு எவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கசப்பு தன்மையினால் அந்த புழுவெல்லாம் இறந்து சீக்கிரத்தில் அந்த இடத்துல வந்து முடி வளரும். இப்போல்லாம் மேபி அந்த மாதிரி யாருக்கும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கும். பட் ஆனால் ஆலோவேரா எப்பயுமே நம்மளோட தலைகளில் வந்து சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு கைப்பிடி அளவுக்கு கற்பூரவள்ளி தலையை எடுத்து இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு அந்த காம்பெல்லாம் கிள்ளிட்டு இலையை மட்டும் நமக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு வச்சுக்கலாம். இந்த கற்பூரவள்ளி தழை யூஸ் பண்ணுறனால நமக்கு வந்து கோல்டு பிடிக்காது. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து இந்த மாதிரி இயற்கையெல்லாம் நம்ம தலையில் அப்ளை பண்ணும்போது நீர் கோத்துன பிரச்சனையெல்லாம் வரும். அடிக்கடி நீங்கள் எந்த பேக் ஹேருக்கு போட்டாலும் இந்த கற்பூரவள்ளி ரெண்டு தழை வந்து இடிச்சியோ அதனோட சாறை கூட எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். உங்களுக்கு டக்குன்னு கோல்டெல்லாம் பிடிக்காது. அதுக்காக தான் இந்த கற்பூரவள்ளி தழை போடுறோம். அலோவேரா ஜெல்லையும் கற்பூரவள்ளி தழையும் தண்ணி விடாமல் மிக்சியில் நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். அதை அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு பவுலில் வந்து நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ண போகிறோம். இந்த நெல்லிக்காய் பொடி வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் அல்லது நாட்டு மருந்து கடையிலலாம் ஈஸியாகவே கிடைக்கிது. அது ஒரு நாலு ஸ்பூன் வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு அடிகனமான ஒரு பாத்திரத்தை எடுத்து நல்லா அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணதுக்கப்புறம் இந்த நாலு ஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பொடி எடுத்தோம் இல்லையா, அந்த பொடியை வந்துட்டு நல்லா வறுத்து விடணும். நல்லா ப்ரௌனாக ஆகும். ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நல்லா பிளாக் கலரில் வரும். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. சிம்மில் தான் வச்சு பண்ணணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா வீடு ஃபுல்லாக புகையாயிடும். அதனால் சிம்லேயே வச்சு அப்படியே வந்து வறுத்து விடுங்க. பாருங்கள், அப்படியே ப்ரௌன் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அது அப்படியே பிளாக் ஆகும். அது வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அந்த கட்டி மாதிரி இருக்கு இல்லையா, அதெல்லாம் உடஞ்சி அப்படியே தூள் மாதிரி ஆகும் திரும்பவும். அந்த அளவுக்கு வர வரைக்கும் நம்ம வந்துட்டு கிளறி விட்டுட்டே இருக்கணும். நல்லா பிளாக் ஆகிடும். பாருங்கள், இப்பயும் நல்லா பிளாக் ஆகிடுச்சு. இப்போது இது வந்துட்டு அப்படியே லைட்டாக புகை விடும். அந்த டைமில் வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அப்படியே ஆற விட்டுறலாம். இதுக்கப்புறம் அதை எடுத்து இன்னொரு பவுலில் போட்டு வச்சுக்கலாம். இந்த பவுடர் தான் நமக்கு மெயினே. அந்த பவுட்ரு பாருங்கள், நல்லா பிளாக்காக இருக்குது இல்லையா, அந்த பவுடர் தான் நமக்கு பிளாக்காக்கி கொடுக்கும் நம்மளோட ஹேரை. இப்போது இது ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அதை வந்து நம்மளோட தலையில் அப்ளை பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போது அந்த பவுடர் எடுத்து இந்த ஆலோவேரா கூட நம்ம ஆட் பண்ணி அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அது நல்லா மிக்ஸ் ஆகும்போது அது அப்படியே அதுவும் சேர்ந்து அப்படியே பிளாக் ஆகிடும். அது ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து அதை தலையில் ஆட் பண்ணும்போது ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நீங்கள் அதை அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆட் பண்ணுங்கள் தலைக்கு. அப்படியே அப்ளை பண்ணும்போது முடி வந்து நல்லா பிளாக் ஆகிடும். எனக்கு வந்து அங்கங்கே ஒவ்வொரு முடி ஒயிட் ஹேர் இருக்குது, அதெல்லாம் போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஹேர் பேக் மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். இது நேச்சுரலான எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கொடுக்காத ஒரு ஹேர் டை தான் இது. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணலாம். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸாவது நம்ம நல்லா ஊற விடும்போது தான் அது நம்மளோட முடியில் வந்து நல்லா ஒட்டும். இப்போ பாருங்கள், இதில் ஓரளவுக்கு பிளாக் கலர் கிடச்சிருக்கு. ஆனால் இன்னும் நல்லா ஒட்டுற அளவுக்கு வந்து அதனோட தன்மை வரல. அதனால் நீங்கள் இன்னொரு டைம் செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா ஒட்டுற மாதிரி வரும்போது நீங்கள் உங்களோட தலையில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போது என்னோடய ஹேரில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். நீங்கள் இதை வந்து ஏற்கனவே நீங்கள் தலை வந்து வாஷ் பண்ணியிருக்கணும். ஆயில் இருக்கக்கூடாது. ஆயில் இல்லாத முடியில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்படி சப்போஸ் வந்துட்டு ஆயில் வச்சுட்டோம் ஒரு அர்ஜென்ட்டுக்கு அப்படின்னாலும் நீங்கள் இந்த மாதிரியும் பண்ணலாம். ஆனால் ஹேர் டை யூஸ் பண்ணும்போது முடியில் வந்து கொஞ்சம் கூட எண்ணெய் பசை இல்லாமல் ட்ரையாக இருக்கணும். அப்போ தான் வந்து இது நல்லா அப்ளை ஆகும். இப்போது என்னோடய முடியில் வந்துட்டு நல்லா தடவி காட்டுறேன்.
பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே அந்த முடியோட நுனியிலேருந்து அப்படியே மேலே மேலே கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணிட்டு போங்க. எல்லா ஹேர்லேயும் படுற மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்து அப்படியே இப்படி நீவி நீவி உங்களோட ஹேரில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். எந்த இடத்துல வந்துட்டு ரொம்ப ஒயிட் ஹேர் இருக்கோ அந்த இடத்த ஒரு நாலஞ்சு டைமாவது நீங்கள் இதை அப்ளை பண்ணி நல்லா நீவி விடுங்க. இதை ஹேரில் நல்லா அப்ளை ஆனதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளார நம்ம அதுக்கப்புறம் தலையை வந்துட்டு சும்மா வாஷ் பண்ணால் போதும். பாருங்கள், நான் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். என்னோடய முடி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. இந்த மாதிரி வந்து நீங்கள் நேச்சுரலாக ஹேரை வந்து இது நீங்கள் ஹேர் பேக்காகவும் வச்சுக்கலாம். அதே நேரத்தில் இது வந்து ஹேர் டையாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது ஹேர் டை தான். இது வந்து நம்மளோட ஸ்கேல்பில் கூட நம்மளை அப்ளை பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற ஹேர் டையெல்லாம் வந்து ஸ்கேல்பில் வந்து அப்ளை பண்ண முடியாது. ஆனால் இதை வந்து நம்மளோட தலையில் ஹேர் பேக் மாதிரி நல்லாவே மசாஜ் கொடுத்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட வந்துட்டு ஏற்கனவே என்னோடய முடி கருப்பாக தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே வெள்ளை முடி இருக்கிறனால தான் நான் இதை அப்ளை பண்ணேன். அடிக்கடி இந்த மாதிரி ஹேர் பேக் போடும்போது நல்லா அடர்த்தியாக நல்லா நீளமாக முடி வளர்கிறதுக்கு இது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். நீங்கள் உங்களோட வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரே ஹேர் பேக்கை எப்பயுமே போடாதீங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி போடும்போது உங்களோட முடிக்கு வந்து நல்ல ஒரு போஷாக்காக இருக்கும். இந்த மாதிரி இயற்கையாக எதுனாலும் யூஸ் பண்ணி பாருங்கள். பாருங்கள், என்னோடய முடி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது எனக்கு. இந்த மாதிரி நீங்களும் அப்ளை பண்ணி பாருங்கள்.